அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியமே மனிதர்களிடமிருந்து தேவையற்று வாழ்தல் தான். அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு யாசகம் கேட்காமல், கரமேந்தாமல், மனிதர்களிடத்திலே தேவைகளுக்காக முறையிடாமல் வாழ்வதுதான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இங்கே மனிதர்களை உதவிகளுக்காக நாடுதலையோ ஆதரவுக்காக இருப்பதையோ அல்லாஹுடைய தூதர் தடை செய்யவில்லை. அப்படி இல்லை என்றால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாது, கணவன் மனைவிக்கு, உறவினர்கள் உறவினர்களுக்கு, சமூகத்தில் இருப்பவர்கள் சமூகத்தில் இருப்பவர்களுக்கு, ஒரு நண்பன் நண்பனுக்கு. இங்கே அல்லாஹுடைய தூதர் அதை சொல்லவில்லை, அதை விட்டு விலகி வாழச் சொல்லவில்லை. அல்லாஹ்விடத்தில் சார வேண்டிய, அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு உலக விஷயத்தில் மனிதர்களிடத்தில் தேவைகளுக்காக அதிகம் அதிகம் நாடுதலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்ப மாட்டான் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருகிறார்கள்.